அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நான் சொல்ல போகிற திக்கரை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா உங்களை விட அதிர்ஷ்டசாலி இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. அந்த அளவு ஒரு பலன் தரக்கூடிய ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இலகுவான திக்ரு, ஆனால் ரொம்ப ரொம்ப சிறப்பு மிகுந்த திக்ரு. நீங்கள் எதை நினைத்து ஓதினாலும் அது உங்களுக்கு கிடைத்தே தீரும். கைவிட்ட காரியத்தை கூட அல்லாஹால உங்களுக்கு மடமடன்னு உங்களுக்கு கபூலாக்கி தருவான். அந்த அளவு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு திக்ரு அப்படின்னே நான் சொல்வேன். மேலும் இந்த திக்ரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஜுமாவுடைய தினத்தில் யாரெல்லாம் இந்த திக்ரை ஓதுறாங்களோ அடுத்த வாரம் ஜுமா வரைக்கும் இந்த திக்ரு அவங்களுடைய அத்தனை தேவைகளுக்கும் போதுமானது. இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு ஜுமாவுலையும் நீங்கள் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு ஓதலாம், அல்லது அசருடைய தொழுகைக்கு பிறகு ஓதலாம், அல்லது மக்ரீபுடைய தொழுகைக்கு பிறகு, அல்லது ஜுமாவுடைய தினம் முடிவதற்குள்ளேயாவது நீங்கள் எப்படியாவது ஒவ்வொரு வாரமும் இந்த திக்ரை ஓதுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான். நடக்காத நலவுகள் எல்லாமே இனி உங்களோட வாழ்க்கையில் நடக்க தொடங்கிரும். எல்லா நலவுகளும் இனி உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் வந்து கொண்டே இருக்கும். இன்னும் இந்த திக்ரை பீரியட்ஸில் கூட நீங்கள் தாராளமாக ஓதலாம். நிறைய சகோதரிகள் என்கிட்ட கேட்பாங்க, பீரியட்ஸில் ஓதுற மாதிரி ஒரு அமல் சொல்லித்தாங்க அப்படின்னு. அதற்கு இந்த ஒரு திக்ரு பொருத்தமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். எனவே நீங்கள் ஒவ்வொரு வாரமும் ஜுமாவுடைய தினம் முடிவதற்குள்ளே எப்படியாவது இதை நீங்கள் ஓதிக்கோங்க. ஏன்னா இது என்னோட வாழ்க்கையில் பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்தது. போன வாரம் 300 முறை தான் நான் ஓதினேன். சுபஹானல்லாஹ், 2 பெரிய தேவையை அல்லாஹ் தஆலா எனக்கு நடத்தி கொடுத்துருக்கான். நிறைய சந்தோஷங்களையும் இந்த வாரத்தில் எனக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். நீங்களும் ஓதி பாருங்க. அடுத்த ஜுமாவில் நீங்களும் சொல்வீங்க, என்னுடைய துவா கபூல் ஆகிருச்சு, எல்லாருமே ஓதுங்க அப்படின்னு நீங்களும் கமெண்ட்ல அதை தெரியப்படுத்துவீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக சொல்வீங்க. அந்த அளவு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு அமல். இப்போ அந்த அமல் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது அல்லாஹினுடைய சிறந்த திருநாமங்கள் தான். வேற பெரிய ஒரு திக்ரு எதுவுமே கிடையாது. அந்த திருநாமங்கள் என்ன அப்படின்னா, யா அல்லாஹு, யா ரஹ்மானு, யா ரஹீமு, யா கரீமு. அல்லாஹ்வே, கிருபையாளனே, கருணையாளனே, சங்கையானவனே. இந்த சிறந்த 4 அல்லாஹினுடைய பெயரை தான் நம்ம உச்சரிக்க போகிறோம். ஆனால் அது எப்படி அப்படின்னா, ஒவ்வொரு திருநாமத்தையும் நீங்கள் 300 முறை சொல்லணும். அதாவது 3 முறையில் 300 முறை சொல்லணும். இப்போ எப்படி எப்படின்னா, யா அல்லாஹூ, யா அல்லாஹூ, யா அல்லாஹூ, இது ஒரு தடவை. யா அல்லாஹூ, யா அல்லாஹூ, யா அல்லாஹூ, இப்படியே நீங்கள் 3 3 முறை சேர்த்து இந்த திக்கரை நீங்கள் முழுவதுமாக 300 முறை ஓதி முடிக்கணும்.
அடுத்து யா ரஹ்மானு யா ரஹ்மானு யா ரஹ்மானு அப்படின்னு 300 தடவை, யா ரஹீமு யா ரஹீமு யா ரஹீமு அப்படின்னு 300 தடவை, யா கரீமு யா கரீமு யா கரீமு அப்படின்னு 300 தடவை. அதாவது ஒரு முறை ஓதி முடித்த உடனே நீங்கள் ஒன்று அப்படின்னு கணக்கெடுக்காமல் 3 தடவை ஒவ்வொரு திருநாமங்களையும் ஓதிட்டு ஒரு முறை நீங்கள் கணக்கு வச்சுக்கணும். இப்படியே நீங்கள் 300 முறை நீங்கள் ஓதணும். இந்த 4 திக்கரையும் நீங்கள் 300 முறை ஓதி முடிச்சுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ் 1200 முறை நீங்கள் இந்த தஸ்பீகை நீங்கள் முடிச்சிருக்கணும். சுப்ஹானல்லாஹ். ஓதி முடித்த அடுத்த நொடி நீங்கள் சஜிதாவில் போயிட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. உங்களோட குடும்பம் எந்த நிலைமைக்கு மாறணுமோ அதை கேளுங்க. இப்போ நோயில் இருக்கீங்களா, ஆரோக்கியம் கிடைக்கணும்னு கேளுங்க. இன்னும் நீங்கள் வேலை இல்லாமல் தவிக்கிறீங்களா, வேலை கிடைக்கணும்னு கேளுங்க. இன்னும் தொழிலெல்லாம் நஷ்டத்தில் போயிட்டுருக்கா, லாபம் கிடைக்கணும்னு கேளுங்க. இன்னும் குடும்பத்தில் அன்பு நிலவணும், சந்தோஷமாக இருக்கணும், நற்செய்திகள் எங்களுக்கு குவியணும் அப்படின்னு நல் அதிர்ஷ்டம் வரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கையேந்தி கேளுங்க. அல்லாஹ் தஆலா கட்டாயமாக உங்கள் அனைவருடைய துஆவையுமே கபூலாக்குவான். இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான திக்ரு. ஏன்னா நம்ம அல்லாஹ்வுடைய பெயரை தானே நம்ம கேட்டிருக்கோம். கண்டிப்பாக நம்முடைய எந்த ஒரு துஆவுமே மிஸ் ஆகாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அழகான திருநாமங்களை இன்று ஜுமாவுடைய தினம் முடிவதற்குள் நாம் ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். இன்னும் எனக்காக துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.